sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். தீர்வினை வழங்குங்கள், செம்மணி புதைகுழிக்கு நீதி கோரும் தென்னிலங்கையைச் சேர்ந்த இளைஞன். உணவில் விஷ மாத்திரைகளை கலந்து காசா மக்களை கொல்ல இஸ்ரேல் செய்த சதி அம்பலம். இலங்கையில் ஸ்டார்லிங் இணைய சேவை ஆரம்பம். ஓமந்தையில் போலீசாரால் அபகரிக்கப்படும் காணிகள். இலங்கைக்குள் மீண்டும் கால் பதிக்கிறது இந்தியா. வவுனியா ஓமந்தை பகுதியில் கோர விபத்து, இருவர் படுகாயம். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் ஊழல்களை விசாரிப்பதற்கு சிறப்பு குழு. கிளிநொச்சியில் வெடிக்காத நிலையில் காணப்பட்ட வெடிபொருட்கள் மீட்பு. archuna ராமநாதனின் நாடாளுமன்ற உறுப்புரிமை பறிபோகுமா? பலத்த கேள்வி. நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. வானத்தில் இருந்து பொழிந்த டொலர் மழை, அள்ளிச் சென்ற மக்கள். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கும் நீதியை இந்த அரசாங்கம் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என தென்பகுதி சிங்கள சமூக செயற்பாட்டாளர் archuna தெரிவித்தார். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மனித எலும்புக்கூடுகள் அகழப்படுகின்றன. இதில் சிறுவர் பெரியோர் என கொடூரமாக கொலை செய்யப்பட்ட 38 பேரின் எலும்புகள் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த விடயம் குறித்து சிங்கள மக்களாகிய நாங்கள் தமிழ் மக்களுடன் ஒன்றிணைந்து செயற்பட உள்ளோம் என அவர் தெரிவித்தார். காசா மீது தொடர்ந்து போர் நடத்தி வரும் இஸ்ரேல் பாலஸ்தீன மக்களை கொல்ல உணவில் ஆபத்தான மருந்துகளை கலந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. காசாவில் போர் நடந்து வருவதால் அம்மக்கள் அன்றாட உணவுக்கு அல்லல்படும் நிலையில் ஐநா உள்ளிட்ட உலகளாவிய அமைப்புகள் உணவு, குடிநீர், மருத்துவ உதவிகளை காசாவுக்கு வழங்கி வந்தன. சமீபத்தில் அதை இஸ்ரேல் தடுத்து நிறுத்திய நிலையில் மக்கள் உணவின்றி பட்டினியால் மரணிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் சமீபத்தில் அமெரிக்கா அனுப்பிய நிவாரண உதவிகளை காசாவுக்குள் இஸ்ரேல் அனுமதித்தது. அவ்வாறு வழங்கப்பட்ட சத்துமா உள்ளிட்ட பொருட்களில் சில மாத்திரைகள் கண்டெடுக்கப்பட்டன. அதை ஆய்வு செய்ததில் அவை உடம்பில் பல பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஆபத்தான மருந்துகள் என கூறப்பட்டது. நேரடியாக மக்களை கொன்றதோடு மட்டுமன்றி அவர்களை நோய்களுக்குள்ளாக்கும் இஸ்ரேல் நினைப்பதாக பலரும் குற்றம் சாட்டியுள்ளனர். தற்போது காசாவின் அல்ஃபக்கா கடற்கரையோர உணவகப் பகுதியில் பலஸ்தீன மக்கள் சிலர் உணவு தேடிச் சென்றபோது இஸ்ரேல் ராணுவம் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் 23 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். எலோன் மஸ்கின் ஸ்டார்லிங்க் வலையமைப்பு இலங்கை முழுவதும் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இதற்கான உத்தியோகபூர்வ அறிவிப்பை எலோன் மஸ்க் தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டார். இலங்கையின் தொலைத்தொடர்பு சட்டத்தில் செயற்கைக்கோள் அடிப்படையிலான இணைய சேவைகளை அனுமதிக்கும் திருத்தத்தை தொடர்ந்து ஆகஸ்ட் 2024 ஸ்டார்லிங்க் ஒழுங்குமுறை ஒப்புதலை பெற்றுக்கொண்டது. இந்த நிலையில் கடந்த வாரம் டிஜிட்டல் பொருளாதார துணை அமைச்சர் எரங்க வீரரத்ன 10 சாதனங்களை பயன்படுத்தி ஸ்டார்லிங்க் குறித்த ஒரு முன்னோடி திட்டம் ஏற்கனவே நடைபெற்று வருவதாக குறிப்பிட்டார். ஸ்டார்லிங்க் பாரம்பரிய செயற்கைக்கோள் சேவைகளை விட வேகமான இணைய வேகத்தையும் குறைந்த தாமதத்தையும் வழங்குகின்றது. அத்துடன் தரைவழி உட்கட்டமைப்பு குறைவாக உள்ள தொலைதூர பகுதிகளில் பயனர்களை இணைக்கும் திறனை வழங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வவுனியா ஓமந்தை பகுதியில் ஓமந்தை போலீஸ் நிலையத்துக்கு அருகாமையில் தனியார் ஒருவருக்கு சொந்தமான காணியை போலீசார் அபகரித்து விகாரை அமைப்பதற்கு முயற்சிப்பதாக பொதுமக்களால் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஏனையின் வீதியில் ஓமந்தை போலீஸ் நிலையத்துக்கு அருகாமையில் உள்ள தனியார் ஒருவருக்கு சொந்தமான காணியை துப்பரவு செய்த ஓமந்தை போலீசார் குறித்த இடத்தில் விகாரை ஒன்றை அமைக்க முயற்சிகள் மேற்கொள்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த காணி நீண்ட காலமாக ஒருவரின் பராமரிப்பில் இருந்த போதிலும் அவருக்கான காணி ஆவணங்கள் இல்லாத நிலையில் தற்போது அது அரச காணியாக காணப்படுகிறது. எனினும் குறித்த காணிக்கு சொந்தம் கோரும் நபர் இந்த காணி தனக்குரியதானது என பிரதேச செயலாளர் மற்றும் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் முறைப்பாடு செய்த நிலையில் இதுவரை அவருக்கு காணிக்கான ஆவணம் கொடுக்கப்படாத நிலையில் போலீசார் காணியை துப்புரவு செய்துள்ளனர். இந்நிலையில் காணி உரிமையாளரை அச்சுறுத்தி துப்புரவு செய்ததாக தெரிய வருவதோடு குறித்த காணியில் விகாரை ஒன்றை அமைக்க முயற்சிகள் மேற்கொள்வதாக அந்த பகுதி மக்கள் தெரிவித்தனர். எனவே இது தொடர்பில் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உடனடி நடவடிக்கை எடுத்து குறித்த காணியை உரிய நபருக்கு வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் புதிய டிஜிட்டல் அடையாள அட்டையை உருவாக்கும் திட்டத்துக்காக இந்திய நிறுவனங்களிடமிருந்து விலைமனு கோரப்பட்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த திட்டத்தை 4 மாதங்களுக்குள் நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதியமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்தார். இந்திய அரசாங்கத்துடன் இந்திய ஆதரவுடன் செயற்படுத்த இந்த திட்டத்துக்காக 10.4 பில்லியன் ரூபாய் இந்திய நிதியுதவி வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா ஓமந்தை பரநாட்டங்கல் பகுதியில் தொடருந்து மோட்டார் சைக்கிள் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் படுகாயமுற்ற நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இன்று இடம்பெற்ற விபத்து தொடர்பில் தெரிய வருகையில் வவுனியா ஏனையின் வீதி வழியாக மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவர் பாதுகாப்பற்ற தொடருந்து கடவையூடாக பரநாட்டாங்கல் வீதிக்கு ஏற முற்பட்ட போது யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தொடருந்துடன் மோதி விபத்து நடைபெற்றுள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த தாயும் மகளும் படுகாயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மோட்டார் சைக்கிள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. விபத்தை அடுத்து குறித்த தொடருந்து அரை மணி நேரம் தாமதமாக கொழும்பு நோக்கி பயணித்துள்ளது. 2010 முதல் 2025 இடையில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் லிமிடெட் மற்றும் விமான நிலையங்கள் மற்றும் விமான சேவைகள் தனியார் லிமிடெட் ஆகியவற்றில் நடந்ததாக கூறப்படும் மோசடி, ஊழல் மற்றும் முறைகேடுகள் தொடர்பில் விசாரிக்க ஜனாதிபதி சிறப்பு புலனாய்வு குழுவை நியமிக்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. முன்னாள் கணக்காய்வாளர் நாயகம் காமினி விஜயசிங்க தலைமையில் இந்த குழு நியமிக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த முன்மொழிவை அமைச்சரவையில் சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
நாட்டின் பொருளாதார வளத்துக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் லிமிடெட் பங்களித்தாலும் அதை பராமரிக்க அரசாங்கம் அதிக செலவுகளை சுமக்க வேண்டியுள்ளதென்றும் நிறுவனத்தின் அதிக வருடாந்த இழப்புகள் நாட்டின் பொருளாதாரத்தை தாங்குவதை கடினமாக்கியுள்ளதாக தீர்மானத்தில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிறுவனத்தை பொருளாதார ரீதியாக நன்மை பயக்கும் திறமையான மற்றும் உற்பத்தி செய்யும் அரசு நிறுவனமாக மாற்றுவதும் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வெற்றிகரமாக பராமரிப்பதும் பொதுமக்களின் விருப்பம் என தீர்மானம் தெரிவிக்கின்றது. கிளிநொச்சி வெற்றிலைக்கேணி பகுதியிலுள்ள தனியார் காணியொன்றில் இருந்து வெடிக்காத நிலையில் காணப்பட்ட வெடிபொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த வெடிபொருட்கள் இன்று மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்பொழுது 360 மில்லிமீட்டர் அளவிலான 3 குண்டுகளும் அமுக்க வெடியொன்றும் இனம் காணப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் இன்றைய தினம் தனியார் காணியின் உரிமையாளர் ஒருவர் தன்னுடைய காணியை துப்புரவு செய்த போது மண்ணுக்குள் புதையுண்ட நிலையில் காணப்பட்ட வெடிபொருட்களை அவதானித்தார். இதையடுத்து காணியின் உரிமையாளர் மருதங்கேணி போலீசாருக்கு தகவல் வெளியிட்டார். இந்நிலையில் சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் கிளிநொச்சி நீதிமன்ற அனுமதியை பெற்ற பின்னர் செயலிழக்கச் செய்ய நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் archuna வுக்கு நாடாளுமன்ற அமர்வுகளில் பங்கேற்பது மற்றும் வாக்களிப்பதை தடுக்கும் வகையில் மனுவில் குறிப்பிடப்பட்ட இடைக்கால தடை உத்தரவை பிறப்பிக்கப் போவதில்லை என நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna வின் உறுப்பினர் பதவியை ரத்து செய்யக்கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் மாயாதுன்னே கொரையா மற்றும் மகேன் கோபல்லாவ ஆகியோர் அடங்கிய அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்தது. இந்த மனுவை அபிநவ நிபகல் பெரமுனவின் தலைவர் ஓஷலக்கிர தாக்கல் செய்தார். மனுதாரர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி அசோக் பரன் பிரதிவாதியான archuna ராமநாதன் நாடாளுமன்றத்துக்கு தெரிவான சந்தர்ப்பத்தில் அரச வைத்திய சேவையிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டவர் என்பதால் அரசியலமைப்பின்படி அவர் நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட தகுதியற்றவர் என நீதிமன்றம் தெரிவித்தார். அதன்படி நாடாளுமன்றத்தில் அமர்ந்து வாக்களிக்க அவருக்கு சட்டப்பூர்வ உரிமை இல்லை என்றும் தெரிவித்தார். இருப்பினும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna வுக்காக முன்னிலையான சட்டத்தரணி சேனானி தயாரத்தின எனது கட்சிக்காரர் நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட போது சம்பளமின்றி சேவையிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டதால் அவரை ஒரு அரசாங்க ஊழியராக கருத முடியாது என குறிப்பிட்டார். அதன்படி அவர் நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு எந்த சட்டத்தடையும் இல்லை என தெரிவித்தார். இருதரப்பில் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள தீர்மானித்தது. பின்னர் குறித்த மனுவை ஆகஸ்ட் 1ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதாக அறிவித்துள்ளது. அமெரிக்காவின் டெய்ராட்டின் பகுதியில் ஹெலிகாப்டர் ஒன்றிலிருந்து ஆயிரக்கணக்கான பணத்தை கீழே பொழிந்த சம்பவம் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. சமீபத்தில் நோயால் பாதிக்கப்பட்டு அகால மரணமான உள்ளூர் கார் கழுவும் உரிமையாளரான தோமஸ் என்பவரின் கடைசி ஆசையை நிறைவேற்றுவதற்காக ஆயிரக்கணக்கான டொலர்களை மக்கள் சரிவாக உள்ள பகுதியில் அவரின் உறவினர்கள் கொட்டினர். காலமாகியுள்ள தோமஸ் தான் உள்ளூர் மக்களிடமிருந்து சம்பாதித்த பணத்தை இறந்த பின்னர் அவர்களுக்கு திரும்பிச் செலுத்த வேண்டும் என இறுதி ஆசையாக இந்த கோரிக்கையை வைத்ததால் இவ்வாறு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நபர் மிகவும் இரக்கமுள்ளவர் என்றும் இந்த செயல் அவர் மக்கள் மீது வைத்த அன்பை காட்டுவதாகவும் அவரது இழப்பு தம்மை கவலையிட வைப்பதாகவும் நண்பர்கள் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.